பெரிய ஒரு க்ரௌடு பார்க்கும்போது கூட்டத்தை பார்க்கும்போது என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஒரு டிஎம்எஸ் டிஎம்எஸ் என்று மக்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்றார் அந்த பெருமையை வணங்கியவர் நமது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் எல்லோருக்கும் வாழ்ந்தேன்

எனக்கு கிடைச்ச பட்டம் இதுதான் பட்டம் கொடுக்கப்படும் பதவியையும் ஈகோவையும் வைத்துக் கொண்டு பட்டங்கள் கொடுக்கப்படும் அது பட்டம் அல்ல பொதுமக்களுடைய அந்த பாராட்டு இருக்கிறதே அதுதான் பெரிய பட்டம் திருநாவுக்கார செய்யா இங்க உட்கார்ந்து இருக்காரு கூட்டமும் எத்தனை கச்சேரி பாடிக்கிட்டு இருக்காங்க அத்தனை பேரும் அசையான உட்கார்ந்து இருக்காங்கன்னு அவர் மேல வைத்த பக்தி அதுதான் ரகசியம் அது மாதிரி தான் நம்ம வாத்தியார் மக்களை சுண்டி இழுத்துக்கிட்டு இருந்தார் மக்களுக்கு எப்படிப்பட்ட பாடல் பாடலை பாடினால் இழுக்கலாம் என்கிற டெக்னிக் அவர் ஒத்தருக்கு தான் தெரியும் அதற்குத்தான் தூங்காதே தம்பி தூங்காதே

என் குரலுக்கு நான் பெருமைப்படுத்தி சொல்லவில்லை பாடல்களுக்கு எப்படி உயிரோட்டம் கொடுக்க வேண்டும் அதை எந்த நடிப்போடு எந்த உணர்ச்சியோடு பாட வேண்டும் இது எனக்கு முருக பெருமான் கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாத ஐயா எம் எஸ் ஐயா இருக்காங்களே எனக்கு எப்படி பாட்ட போட்டா நிற்கும் என்கிற ரகசியம் தெரிஞ்சு வரவில்லை